சுதந்திர தினத்தை முன்னிட்டு சிவகங்கை மாவட்ட பாஜக தலைவர் மேப்பர் சக்தி என்ற சத்தியநாதன் அவர்கள் ஆணைக்கிணங்க மாவட்ட துணைத் தலைவர் சுரேஷ்குமார் அவர்களின் ஆலோசனைப்படி மானாமதுரை நகர் தலைவர் நமகோடி மற்றும் ஒன்றிய தலைவர் சூப்பா ரவிச்சந்திரன் தலைமையில் மானாமதுரை வழிவிடு முருகன் கோவிலில் இருந்து தாலுகா அலுவலகம் வரை தேசிய கொடி ஏந்தி வாகன பேரணி நடைபெற்றது. இதில் பாஜக கட்சியின் மாவட்ட, நகர, ஒன்றிய நிர்வாகிகள், கட்சி தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த வாகன பேரணி வழிவிடு முருகன் கோவிலில் இருந்து பழைய பேருந்து நிலையம், மரக்கடை தெரு, அண்ணா சிலை, தேவர் சிலை வழியாக தாலுகா அலுவலகம் வரை வந்தடைந்தது. இந்த வாகன பேரணி காட்சியை தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த வாகன பேரணி காட்சியை தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த வாகன பேரணி வழிவிடு முருகன் கோவிலில் இருந்து பழைய பேருந்து நிலையம், மரக்கடை தெரு, அண்ணா சிலை, தேவர் சிலை வழியாக தாலுகா அலுவலகம் வரை வந்தடைந்தது. இந்த வாகன பேரணி காட்சியை தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த வாகன பேரணி வழிவிடு முருகன் கோவிலில் இருந்து பழைய பேருந்து நிலையம், மரக்கடை தெரு, அண்ணா சிலை, தேவர் சிலை வழியாக தாலுகா அலுவலகம் வரை வந்தடைந்தது. இந்த வாகன பேரணி காட்சியை தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த வாகன பேரணி வழிவிடு முருகன் கோவிலில் இருந்து பழைய பேருந்து நிலையம், மரக்கடை தெரு, அண்ணா சிலை, தேவர் சிலை வழியாக தாலுகா அலுவலகம் வரை வந்தடைந்தது.